இந்த பாடத்தை உருவாக்க ஆரம்பித்தேன். டெய்லி கடவுளை வணங்கி எனக்கு இந்த புது பாடங்களை தாங்க, புதுவிதமான வரிசைகள் எல்லாமே உருவாக்கி வச்சுருக்காங்க. கணபதி ஆசான் அவரோட சீடரான ஜானகிராமன் ஆசான் ஐயா, அவர் மாயவேல் அவர்கள் ஆசான் ஐயா அவர் உருவாக்கின நாகம் 16. அதே போல் எங்கள் மாமா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க சட்டாம்பிள்ளை மணியாசான், கோயில் பிள்ளை அவருக்கு சட்டாம்பிள்ளையான மணியாசான் அவர்களோட மின்னல் வெட்டு சிலம்படி, அப்படி ஒவ்வொருவரும் உருவாக்கி வச்சுருக்காங்க. அது கேரளாவும் தமிழ்நாடும் கேரளாவும் இணைஞ்சி திரும்ப தமிழ்நாட்டுக்கே வந்த விளையாட்டு தான் இந்த சிலம்படி, மின்னல் வெட்டு சிலம்படி. அதிக மாமா சண்டைக்காக விளையாடுறதுக்காகவே அடி மட்டும்தான் அதில் வரும், அலங்காரம் கிடையாது. அப்படிப்பட்ட விளையாட்டு அது. அப்படிப்பட்ட விளையாட்டை உருவாக்கியிருக்காங்க. அதே போல் நான் உருவாக்குனது முடுக்குப்பத்து சிலம்படி. இந்த சிலம்படி வந்து எப்படின்னா, சிங்கத்துறை பாண்டியன் அப்படிம்பாங்க. வீரகேரம்புது ஜமீனும் ஊத்துமலை ஜமீனு அப்படி இருக்கிறது தான் சேர்ந்து அவங்களோட சமஸ்தானத்தில் இருக்கிற நிலங்களை வச்சிருக்கிறது தான் சிங்கத்துறை பாண்டியன் அவங்க ஜமீனோட இடம். அந்த இடம் முடுக்கு பத்து அப்படின்ட்டு தண்ணி வந்து முக்கு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல மடை வந்து அப்படியே தண்ணி விரசலாக பாஞ்சு, முடுக்குனாலே வேகம் தான், நல்லா உடுசாக பாஞ்சு அப்படியே எந்த தண்ணி இல்லாமல் அப்படியே ஆற்றுல போய் சேரும். இதுதான் இந்த வரிசையை வச்சு நான் விளையாடுவேன். இதே மாதிரி நீங்களும் உருவாக்குங்க. இதில் என்னென்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது ஒரு பக்கம் இருண்டு போகுது. இந்த கடவுளுக்கு நான் என்னென்னா, இந்த விளையாட்டு பழகுறதுக்கு நானும் ஒரு சிலம்பம் பாடத்தை உருவாக்கணும், தனக்கான பாடத்தை உருவாக்கணும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணலாம், அப்போ எனக்கு புது பாடத்தை தாங்க. சாமுவேல் கேட்ட மாதிரி, சாலமோன் கேட்டது மாதிரி, ஒவ்வொரு ஆட்களும் கடவுள்கிட்ட கேட்ட மாதிரி எனக்கு சிலம்படி பாடத்தை கொடுங்க. அப்படி கொடுத்தா நான் உம்மை இயேசு நாமத்தை மகிமைப்படுத்துவேன் அப்படின்ட்டு நான் அதிகாலையில் உம்மை விளையாடும் போது உம்மை துதிச்சு கம்பெடுத்து விளையாடுவேன் அப்படி நினச்சி நான் சபதம் மேற்கொண்டு நான் சிலம்படி பாடத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணினேன். இப்படி தான் நிறைய புக்கு எழுதிக்கிட்டு இருக்கேன். பாடங்கள்லாம் எழுதி வரிசைக்கிரமம் அமைச்சு அவரை நினச்சி நன்றி சொல்லி விளையாடுவேன். அதே மாதிரி நீங்களும் விளையாடுங்க. இதுக்கு துணையாக இருக்கிறது எங்களுடைய தெய்வம், கன்னி தெய்வம் அப்படிம்பாங்க. இது கண்டிப்பாக சொல்லி ஆகும். ஏன்னா சிலம்பம் ஆன்மீகமாக நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.